செத்து போன கிழவி. ஏய் புரோக்கர், கரெக்டாக உண்மையை சொல்லு. அன்னைக்கு ஒரு கிழவி செத்து போச்சு. அந்த கிழவி நீ எப்படி சாவடிச்ச? ரேப் பண்ணி தானே சாவடிச்ச? உண்மையை சொல்லு. காலையில அந்த கிழவி நல்லா தான் இருந்துச்சு. நீ அவளை போய் என்னவோ பண்ணியிருக்க, அதனால தான் அந்த கிழவி செத்து போச்சு. கரெக்டாக சொல்லு. அந்த கிழவி நீ என்ன பண்ண? டெய்லி பாத்ரூம் கதவு கூட போடாம பாத்ரூம் கதவை திறந்து வச்சுக்கிட்டு டெய்லி அவளை நீ போட்டு போட்டு பண்ணியிருக்க, டார்ச்சர் பண்ணிருக்கேன்னு சொல்ல வந்தேன். சரியா? டெய்லி கிழவிக்கு பல்லு விளக்கி விடுறதுக்கு ஒரு ஆள் வேணாமா? காலையில பத்து தடவை பல்ல விளக்குற, சாயங்காலம் பத்து தடவை பல்ல விளக்குற. செத்து போன கிளியை வச்சுட்டு இந்த ஆட்டு ஆட்டினா, ம் நீ செத்து போன கிளியை வச்சுட்டு இவ்வளோ டார்ச்சர் அந்த கிழவியை பண்ணனா அந்த கிழவி என்ன பண்ணும்? போய் சேர்ந்துருச்சு. ம் யாரு நீ உன் ஆத்தாளுக்கு கொடுத்தியா அந்த மாதிரியா?
அந்த
வா, ஏ உண்மையை சொல்லு, உண்மையை சொல்லு.
நல்லா வச்சு செய்யுங்க அவனை.
உன் ஆத்தால நீ தானே பண்ணி போட்ட? ஆ சொல்லு, அந்த கிழவி எப்படி செத்துச்சு? பதில் சொல்லு. அந்த கிழவியை எப்படி போட்டு தள்ளின சொல்லு. நீ எப்படி பண்ணேன்னு நான் சொல்லட்டுமா? அந்த வீடியோ என்கிட்ட இருக்கு, நான் போடவா? உன் ஆத்தால நீ எப்படி போட்ட அப்படின்ற வீடியோ நான் போடவா? ஆ நான் போடுறேன்.
இருங்க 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 இருங்க. இது ஒரு நாள் இல்ல ஏண்டா புரோக்கரு,
பாண்டிச்சேரியில இருந்து உசுரோட போற மாதிரி எண்ணமே இல்லை போல இருக்கு. எவனாவது ஒருத்தன் தூக்கு மாட்டிட்டு தொங்க போறான் போல இருக்கு, பாவம். உம் என்ன கிழவி?
ஏண்டா புரோக்கரு, ஒரு பச்சை கிளி வீடியோ போ போட போறேன்னு சொன்னேன், வீடியோவே போட போடல.
ஆ ஏன் இன்னும் போடல? போடு, போடுற.
அப்ப உனக்கு அப்ப சாயலமத்துக்கு நீ பொறக்கலையாடா? ஏண்டா அவன் சும்மா விளக்கு தான் புடிச்சானா அவன் பத்து வருஷமா?
ஆமா,
ஏண்டா வெண்ண பச்சை கிளி வீடியோ
கழிச்சிட்டு வரேன் என்ன. சரியா? நீ இதெல்லாம் பத்தாது, இன்னும் போடு. என்ன நீ அண்ணா வேணாலும் போடு, இங்கெல்லாம் ஒன்றும் வலிக்காது, உடையாது, குத்தாது. பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டு போயிட்டே இருப்போம். ஆனா நாங்க போடுறத போட்டுக்கிட்டே இருப்போம். என்ன மக்களே?
மேடம் அது உண்மை, அது உண்மை மேடம்.
ஆமா, எனக்கு என் பு நல்ல உன் நல்ல நேரம் என் புருஷன் பார்க்காம இருக்கணும்.
உங்க
இதையெல்லாம் எப்ப என் புருஷன் பாக்குறான்னா அவ்வளவுதான். சரியா? என் புருஷன் பார்த்துட்டான்னா உனக்கு நேரம் சரியில்லைன்னு அர்த்தம். நானா ஃபோன் பண்ணில பாவா பாரு பாவா அப்படிலாம் சொல்ல மாட்டேன். சரியா? நான் சொல்ல மாட்டேன். நீ அவனா பார்த்துட்டான், என் புருஷனா பார்த்துட்டாருன்னா உனக்கு அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். செத்து போன கிளிய தூக்கி பண்ண போட்டி போச்சிருவாரு.
நான் என்ன சொல்றேன், அந்த செத்து போன கிளி மேல வச்சு சுத்தியில எடுத்து கொட்டி விட்டுறணும்ன்றேன்.
ஆமா
அந்த செத்து போன கிளிய ஒரு நல்ல அம்மிக்கல் மேல வச்சுட்டு என்ன பண்ணணும் தெரியுமா? சுத்தியில் இருக்குல்ல சம்மட்டி
ஆமா.
போட்டு தட்டு, ஒரு தட்டு தட்டணும்னு வைங்க.
சித்து ரீட் my comment.
இப்ப கடுப்புல இருக்கேன் சித்துமா, இல்லைன்னாலும் இதை கமெடி பஸ்ல கதற மாட்டியா?
நான் என்ன சொன்னேன்? நான் சொல்லட்டுமா? நான் சொல்லட்டுமா? நீ இந்த மாதிரி நூறு கம கம்யூனிட்டி போஸ்ட், ஆயிரம் கம்யூனிட்டி போஸ்ட் போட்டாலும் சரிதான், இங்கெல்லாம் கொஞ்சம் கூட ஏறாது, வலிக்காது. நான் பாட்டு செய்ய ஜாலியாக பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். சரியா?
ஏன் அது எப்படி உங்களுக்கு வலிக்கு? நீ
அந்த மசுரெல்லாம் ஒன்றும் கிடையாது. சரியா? வச்சு செஞ்சு விட்டு போயிடுவாங்க. அதெல்லாம் எங்கள் வீட்டுக்கார் ஆத்துக்கார் பார்த்துப்பார்.
அப்ப ஆத்து என்ன உன் மேல ரொம்ப சம காண்டுல இருந்து எவனாவது ஏதாவது பண்ணி விட்டுற பேத்துக்கு பிறந்த பிறந்தன்னு நான் வச்சுக்குவேன். சரியா? அது மட்டும் கிடையாது. சரி, ஒரு கிழவி ஒண்ணு செத்துச்சே குமார் தம்பி, ஞாபகம் இருக்கா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த கிழவி, அந்த அனாதை கிழவி எப்படி செத்துச்சு தெரியுமா?
அது அனாதை கிழவி. அவ அனாதை கிழவிதான்.
அந்த அனாதை கிழவி எப்படி செத்துச்சு தெரியுமா? முத நாள் பாவம் அந்த கிழவி அதுவே முடியாம படுத்து கிடக்குது.
ஆஹ்
அந்த கிழவி வாயில போய் இவன் வாழைப்பழத்தை டெய்லி பத்து தடவை விட்டு விட்டு எடுத்தான்னா என்ன ஆகும்?
ஆஹ்
அதை ப ப வாழைப்பழத்தை விட்டே சாவடிச்சிட்டான் அதை.
ரொம்ப பல்லு ரொம்ப விலைக்கு விட்டுட்டியான். அந்த பல்லுதான் வெள்ளையாயிடுச்சுல, அப்புறம் என்ன?
ஆமா ஆமா, அது வாயே வெள்ளையாயிடுச்சு பாவம்.
ஆஹ்
ம் ம் ஏ உண்மையை சொல்லு, அந்த கிழவி எப்படி செத்துச்சு? நீ போட்டு தானே அதை சாவடிச்ச? ஆ சொல்லு, அப்படிதானே?
கேளுங்க, நல்லா நாக்கு புடுங்குற மாதிரி கேளுங்க.
ஆ கிழவி கிழவி வயசானது ஏண்டா உனக்கு விசிபிலிட்டி வேணுன்றதுக்காக பாத்ரூம்ல கூட கதவை போடாம வச்சிருந்தியேடா.
பொங்கட்டும் நல்லா. இந்த வந்து இந்த கேஸ் இந்த பேச்சு வர்றதுக்கு பொங்கட்டும்.
பாவம் அந்த கிழவி. டெய்லி அதை அதை வந்து போட்டுக்கிட்டே இருந்தேன்னா காலையில ஒரு தடவை க தவறாம பத்து நிமிஷம் வீடியோ போடுறதுக்கு முன்னாடி போய் அதை போட்டுட்டு தான் வீடியோவே போடுறேன். அப்புறம் சாயங்காலம் போய் அதை போட்டுட்டு தான் லைவே போடுறேன். ஆ இப்படி ரெண்டு வேலையும் அதை மாற்றி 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 போட்டு அதை போ போக அடிச்சிட்டேன், போயிடுச்சு. ம் அதானே அதான்.
காருக்கு காருக்கு பெட்ரோல் போடுற மாதிரி போட்டா அப்புறம் எப்படி தாங்க?
ஆமாம் சரி. ஏப்பா தம்பி, ஸ்டுடியோக்கார தம்பி, உனக்கு தான் சொல்கிறேன், இவனெல்லாம் வீ ஆ சரிடா கண்ணா.
ஒரு நிமிஷம், ஒரு கால் மட்டும் வருது.
ஆ தம்பி, ஸ்டுடியோக்கார தம்பி, உனக்கு தான் சொல்கிறேன், இவனெல்லாம் வீட்டுக்குள்ளே சேர்த்துறாத சரியா? சேர்த்தன்னு வச்சுக்கோ, உன் பொண்டாட்டி முத பொண்டாட்டியை வந்து இவன் கண்ணு வச்சான், இதையும் கண்ணை வச்சிருப்பான் இந்நேரம். ஏன்னா அந்த பொண்ணு அழகாக இருக்குது, கொஞ்சம் பார்த்து சரியா, கொஞ்சம் பார்த்து இருந்துக்கப்பா. நீ இப்படியே விட்டான்னு வச்சுக்கோ, அது பாட்டுக்கு அது அதையும் ஏதாவது பண்ணிட்டு போயிட போகிறான். வீட்டுக்குள்ளெல்லாம் சேர்த்துறாத, இவன் ஒரு காம பிசாசு. இவனெல்லாம் வீட்டுக்குள்ளார சேர்த்தனா அந்த பொண்ணை ஏதாவது பண்ணிட்டு போயிடுவான் பார்த்துக்க. இவனுக்கெல்லாம் hello Sunshine Service Private Limited அந்த கம்பெனியோட சிஇஓ இவங்க. இந்த அம்மா சன்ஷைன் சர்வீஸ் ப்ரைவேட் லிமிட்டெடோட சிஇஓ இவங்க. நான் வந்து அப்படியே வந்து கம்பெனிஸோட சிஇஓ நான். எங்கள் ரெண்டு பேருக்கும் அப்படியே தொழில் போட்டி. நான் வந்து அமெரிக்காவில் கம்பெனி வைக்கலான்னு நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், இவ வந்து கம்பெனி வைக்கலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கா. எங்கள் ரெண்டு பேருக்கும் அப்படியே தொழில் போட்டி. இவங்க அம்மா பெரிய மல்டி மில்லியனர் பிஸ்னஸ் விமன் இவங்க. நாங்கள் அப்படியே வந்து ஆளப்பாரு.